நகுலன் மற்றும் சகதேவனின் விரிவான வரலாறு. பாண்டவர்கள் தங்கள் தாய் குந்தியுடன் குஞ்சத்தில் வளர்ந்தனர். நகுலன், சகதேவன் ஆகிய இருவரும் அஸ்வினி தேவர்களின் அருளால் பிறந்தார்கள். நகுலன் குதிரை வளர்ப்பிலும் பயிற்சியிலும் சிறந்தவன். சகதேவன் பசுக்களை கவனித்து வேளாண்மையில் மும்முரமாக இருந்தான். தங்கள் சகோதரர்களான யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன் ஆகியோருடன் நகுலன், சகதேவன் குரு துரோணரிடம் ஆயுத கலைகளை பயின்றனர். துரியோதனன் சூதாட்டத்தில் யுதிஷ்டிரனை தோற்கடித்த போது நகுலனும் சகதேவனும் மற்ற பாண்டவர்களுடன் வனவாசம் சென்றனர். வனவாசத்தில் நகுலன் புலிகள், யானைகளை அடக்கி பாதுகாத்தான். சகதேவன் வனச்செருக்களில் இருக்கும் மூலிகைகளை கண்டு மருத்துவமாக பயன்படுத்தினான். விராட்ட நாட்டில் மறைவாக இருக்கும்போது நகுலன் குதிரை பழக்குனராகவும் சகதேவன் கால்நடை கவனிப்பாளராகவும் வேலை பார்த்தனர். குருச்சேத்திர போரில் நகுலன் தனது வாளால் பலர் மீது வெற்றி பெற்றார். சகதேவன் தன் வீரத்தால் பல சத்துருக்களை வீழ்த்தினான். பாண்டவர்கள் குருச்சேத்திர போரில் வென்று இளவரசர்களாக முடிசூடினர். நகுலனும் சகதேவனும் தங்கள் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதிகளை சிறப்பாக ஆட்சி செய்தனர். மகாபாரதம் முடிந்தபின் பாண்டவர்கள் முக்தியை அடைய உத்குமரத்திற்கு சென்றனர். சப்தகுல மலைகளை கடந்து செல்லும் போது நகுலன் முதலில் வீழ்ந்தான். சகதேவன் ஞானம் மிகுந்தவன். ஆனால் இறைமறுப்பின் காரணமாக அவன் முக்தியை அடைய முடியவில்லை. அவனும் பனிமலையில் வீழ்ந்தான். நகுலனும் சகதேவனும் சிறந்த வீரர்கள், அறிஞர்கள், தங்கள் நம்பிக்கைக்காக உயிர் துறந்தவர்கள். அவர்கள் வாழ்க்கை பலருக்கு முன்மாதிரியாக மாறியது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.